Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஜனவரி மாத பலன். தொடர்ச்சியாக அம்மனோட அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பேச்சுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நம்முடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் அனைவருமே நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நம்முடைய ஜோதிடத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க அம்மன் அருள் டிவியில. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பேச்சுக்குமே ஃபுல் சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவிக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ கொடுப்பேன். நம்முடைய இறை சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக இறைவன் மூலமாக நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய முழுமையான ஆசை. நம்முடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது மேல பில்டிங் கட்டலாமா கட்டலாம் விதி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி எல்லா வீடியோ கொடுப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்ன எடுத்தனே பாருங்க. இந்த தை மாசம் கரெக்டாக பாருங்க, தை மாசத்துல தான் வரும். பொதுவாக ஜனவரி மாசத்துல மூணு வளர்பிறை மார்த்தம் முகூர்த்தம் வருது ஜனவரி மாசத்துல. ஜனவரி மாசம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம், சுப காரியத்துக்கு ரொம்ப உகந்தமான ஒரு முகூர்த்தத்துல வருது இந்த காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் உங்களுக்கு வருது அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் எடுத்தவனே கெட்டதை தள்ளுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. போகி பண்டிகை தமிழனுடைய திருநாள் சொல்லுவாங்க அந்த போகி பண்டிகையை. ஒவ்வொரு தமிழனுக்கும் இது உகந்தமான ஒரு பண்டிகை போகி பண்டிகை சொல்றாங்க. அதாவது கரெக்டாக ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி போகி பண்டிகை வருது. எல்லாருமே தமிழ் பிறந்த அனைவருமே இந்த போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி தை பொங்கல்.
ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகை வருது இந்த காலகட்டத்துல. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க தைப்பொங்கலுக்கு விசேஷமாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்த அனைவருக்குமே தைப்பொங்கல்ங்கிறது சிறப்பான ஒரு பண்டிகை. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பொங்கல் வந்து இந்த பொதுவாக இந்த உழவர் பொங்கல் சொல்லுவாங்க, அது மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க இந்த பொங்கலை. இது நம்முடைய உயிர் ஜன கால்நடை சம்பந்தப்பட்ட பொங்கல் எல்லாருமே பாருங்க விசே வீட்டுல குடும்பத்துல எல்லாமே விசேஷமா நடக்கும் இந்த பொங்கல் பண்டிகை. கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அந்த மாட்டு பொங்கல் தான் உழவர் திருநாள்ங்கிறாங்க. ஒவ்வொரு உழவர் திருநாளுக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். விவசாயி அனைவருக்குமே இந்த பண்டிகையை ரொம்ப கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பதினேழாம் தேதி எல்லா இதுலையும் பாருங்க மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுனாவே பேர் போனது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பண்டிகையும் பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. இது எல்லாமே சிறப்பான ஒரு பண்டிகையா வருது. அடுத்து நம்முடைய தமிழ் கடவுளான முதல் கடவுளான முருகபெருமானுக்கு தைப்பூசம் பண்டிகை எல்லா கோவில் முருகனுடைய டெம்பிள்ல விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இது எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனைத்தும் தமிழ் தமிழுடைய மக்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுதுன்னு இந்த ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்குது. அனைவருமே இந்த பண்டிகையை ரொம்ப கவனமாக கொண்டாடுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துக்குள்ள பலனுக்குள்ள போவோம். இதுல பன்னெண்டு ராசிக்கும் நட்சத்திர பலன் கொடுக்குறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். அந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே இவங்களுடைய குணங்கள், ரகசிய குணங்கள் உள்ள நபர்கள் யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். விருச்சகத்துல பிறந்துட்டா இவங்களுடைய சிந்தனை பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். விருச்சக லக்னம் விருச்சக ராசி ஒரு பிடிவாத குணம் உள்ள நபர்கள் யாருன்னா இந்த ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய கேரக்டர் நீங்க புரிஞ்சுக்க முடியாது. ஒருத்தரை பார்க்கறதுக்கு பயமுறுத்தலாப்புல இவருடைய கேரக்டர் இருக்கும். ஆனா பழகிட்டா நிறைய அன்பை செலுத்தக்கூடிய நபர் இந்த லக்னம் இந்த ராசிக்காரர் தான். விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்காரக அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் மருத்துவர், நிறைய ஆராய்ச்சியாளர்கள் உள்ள வேலைகள் எல்லாமே பாருங்க இந்த லக்னம் இந்த ராசிக்காரா இருப்பாங்க. ஏன் மருத்துவத்துறை எல்லாமே இந்த ஃபீல்டு தான். மருத்துவத்துறை மக்களுடைய பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ராசி இந்த லக்னகராக இருப்பாங்க. அரசியல் தோணம் பயங்கரமா இருக்கும். இவர் எதுலையுமே பெருசா பிரம்மாண்டமா சிந்திப்பாரு. பெரிய பெரிய தொழில்லாம் பாருங்க பிரம்மாண்டா பெருசா பண்றாங்க பாருங்க. அவங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, ஒண்ணு விருச்ச லக்னம் இருப்பாங்க, இல்லை விருச்சக ராசியா இருப்பாங்க. இதுலுமே பிரம்மாண்டமாக வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரக இந்த லக்னக்காரக.
வாழ்க்கையில எதுலையுமே பயணங்கள் மூலமாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எட்டாவது ராசி ஒரு மைண்ட்ல ஒரு குழப்பம் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. பயங்கரமாக சிந்தனையாளர்கள் இவங்க, இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க. உங்க மனசுல இருந்து எதுவுமே உண்மையை நீங்க வாங்க முடியாது. ஒரு விஷயத்த சொல்லாதான் அந்த விஷயத்த கரெக்டா சொல்லாம அப்படியே மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. மற்ற மாதிரி வளர மாட்டாங்க. ஆனா பிடிவாதம் பண்ணி அடம் பிடிச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படா அடையணும், இதை எப்படா யோசிச்சு ஷார்ட்ல போய் எப்படா அந்த காரியத்தை சாதிக்கணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். நம்ம எப்படியாச்சும் முன்னேறணும், எதை பண்ணியாச்சும் நம்ம வாழ்க்கையில வெற்றியை நோக்கி போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த லக்னம் இந்த ராசிக்கார்ட்ட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக லக்னம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்கணும். அனைத்து கிரக பயிற்சியும் பாருங்க, இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்காரங்க நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய ஆதரவு, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து நிறைய ஆதரவு, உங்களுடைய ஆதரவு தான் நமக்கு தொடர்ச்சியாக எல்லா வீடியோ நம்ம கொடுக்குறோம். இப்போ இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை தான் கொண்டு போறேன். ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பாருங்க. உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க, கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இப்போ ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல திருமணங்கள் சூப்பரா இருக்குங்க, இத்தனை வயசுல திருமணம் பண்ணுங்க, இருபத்தி ஏழு வேணாங்க இருபத்தி ஒன்பதுல பண்ணுங்க, இல்லை முப்பத்தி ஒண்ணுல பண்ணுங்க அப்படிம்பாங்க. இந்த ஒத்த படையஸ் பத்தி சொல்லுவாங்கல்ல, அது சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம தொழில் இத்தனை வயசுல நல்லா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் பண்ணா உங்களுக்கு சூப்பரா இருக்கும், திருமணம் இத்தனை வயசுக்கு பண்ணா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்கல்ல. எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. இப்போ உங்க ஜாதகத்துல என்ன ரீசெண்டா தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. அந்த கிரகம் உங்களுக்கு வலுவா இருக்கா, பலம் பலமா இருக்கா, பலவீனமா இருக்கான்னு பாத்துக்கணும். உங்களுடைய லக்னத்தை பொறுத்து தான் அந்த கிரகம் ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங் இல்லையான்னு பார்க்க முடியும். அதனாலதான் இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உயிர் நல்லா தானே உடல் இயங்கும். அதான் விதி ஜாதகம். எல்லாத்துக்கும் ஏழையா இருந்தாலும் பணக்காரன் எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பார். அந்த கர்ம வினை பிரகாரம் நடக்கும். ஒரு மனிதனுக்கு இந்த வயசுல இந்த பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா அது வந்தே தீரும். அதில் மாற்ற முடியாது. அந்த அந்த பிரச்சனையை மாற்ற முடியாது. ஆனா பரிகாரம் மூலமாக பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். இதுதான் பரிகாரங்கிறது. ஆனா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அந்த கிரகம் அதோடைய வேலையை கரெக்டா அதை செஞ்சுட்டு போகும். அந்த நேரங்காலம் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு மனிதனுக்கு கஷ்டம் கஷ்டம் இருக்காதே. ஒரு பேர் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பாரு அவர் வாழ்க்கையில எடுத்து பாருங்க ஜாதகத்துல. கிரகக்கோள்கள் நிறைய கிரகக்கோள்கள் மாறி மாறி அமைச்சிருக்கும். நம்முடைய பிறந்த நேரம் தான் நம்முடைய விதியை தீர்மானிக்கும். அதனாலதான் எல்லா வீடியோன்னு சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப கிரக அமைப்புகள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க இந்த ஜனவரி மாசத்துல பார்ப்போம். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் விருச்சக ராசி சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. நான்காம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள். இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது இந்த மாசத்துல. பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி வருவார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் உங்க ராசியில உள்ள சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். இந்த அமைப்பு கொள்கை தான். என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசிக்கு இனிமே நேர காலங்கள் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இந்த துன்பத்தை இப்ப இனிமே இன்பமா மாத்தணும். உங்களுக்கு வரல காலங்கள் சூப்பரா இருக்கு, இதை பயன்படுத்திங்க. யாருமே பிரச்சனை இல்லாம இந்த உலகத்துல கலியுகத்துல வாழ முடியாது. அந்த கலியுகத்துல வாழ்றோம்னா அந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணி என்ன நிவர்த்தி பண்ணிக்கணும், இதுதான் நம்ம பார்க்கணும். ஒரு கீழே விழுந்தா நம்ம கீழே விழுவக்கூடாது, எந்திரிச்சு நின்று அதை எப்படி போராடி ஜெயிக்கணுங்கிற திறமை உங்களுக்கு வரணும். என்னை பொறுத்த இனிமே உங்களுக்கு வரும். ஏன்னா உங்க ராசி தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு, கோச்சாரத்துல நல்லா இருக்காரு, விதிஜாதம் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப ரெண்டாம் பாவத்துல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் பாவத்துல இருந்தாவே வருமான குடும்பத்துல போய் சூப்பரா உட்காந்துருக்காருங்க. அப்ப வருமான இன்கம் பயங்கரமா இருக்கணுமே. என்னை பொறுத்தவரையும் வருமான இன்கம் இந்த கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ணுது. தசாபதி சப்போர்ட் பண்ணதான் பாருங்க. ஏன்னா குரு வீடுங்கிற என்ன தங்கம் தானே, குருங்கிறது பணம் தானே. தனக்காரன் யாரு? குரு தானுங்க. அவர் வீட்டுல போய் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்காரு. அப்ப தன வருமானத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுக்கணும், கொடுத்துதான் ஆகணும். இதான் அமைப்பு, இதை கொடுப்பார். என்னை பொறுத்தவரையும் தொழில் நம்பி இறங்கலாம். தொழில்ல நல்ல லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும். ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி தொடர்பு சூப்பரா இருக்குது. பரிவர்த்தனை யோகம் நல்லா இருக்குது. அப்ப எடுத்தவொடனே விருச்சக ராசி என்ன சொல்லுவேன், தொழில தைரியமா ரெக்க கட்டி பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறும். தொழில் ரீதியில இனிமே இருந்ததை விட இப்ப பாருங்க கொஞ்சம் சேஞ்ச் கிடைக்கும் பாருங்க. ஜனவரி மாசத்துல சின்ன ஒரு மாற்றமாச்சும் வரணுங்க. பெருசா உள்ள பாதிப்பு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி நீங்க கொஞ்சம் வரணும். இப்படியாச்சும் கண்டிப்பா நடந்துரும் பாருங்க நிறைய பேருக்கு. அப்ப தொழில் புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ஜாதகத்தை பார்த்து ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல கலகம் இருந்துச்சா இல்லையா? கண்டிப்பா இருக்கும். உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை, உத்தியோகமே பறி போணுச்சு, உத்தியோகமே பறி போணுச்சு நிறைய பேருக்கு. அந்த உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாம் இப்ப சரி பண்ணுவார். நிறைய பேருக்கு உத்தியோகத்துல வேலை உள்ள பிரச்சனை சரியாகும். இதான் முதல் விஷயம். ஜனவரி மாசம் பிறந்த உடனே நிறைய பேருக்கு சரியாகும். ஏன் அந்த இடத்துக்கு அவர் திரிகோணத்துல உட்கார்ந்துருக்காருங்க. ரெண்டாம் இடத்துக்கு அவர் திரிகோணமா உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் பகவான் வேலை உத்தியோகத்துக்கு பார்க்கணும். அப்ப இங்க வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லை, பரிவர்த்தனை யோகம் இருக்கே. ஜனவரி மாசம் நிறைய பேருக்கு வேலை கிடைச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க, நான் ஜனவரிக்கு அப்புறம் நான் ஜாயின் பண்ண போறேன் பாருங்க நிறைய பேர். அந்த அமைப்புலாம் அதிகமா இருக்கு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் எதிர்பாருங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரையும் ப்ரொமோஷனுக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க, ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. ஒரே கம்மியில இருக்கிறேன், ப்ரொமோஷனே கிடைக்கலன்னு வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா? அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிடும். செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுப்பார். முருகபெருமான் உங்களுக்கு கொடுக்க போறான்னு எடுத்துக்கங்க. உத்தியோகத்துல உள்ள கலகம் சரியாகும், பிரச்சனை சரியாகும், எல்லாமே அனுகூலமா வச்சு கொடுத்துரும். மெயினா படிப்பு கல்வி என்னை பொறுத்தவரை மாணவ மாணவிகளுக்கு இனிமே சூப்பரா இருக்கும். புதன் உங்களுக்கு வக்ரமா இருந்தாருங்க, படிப்பு கல்வி எல்லாமே கொஞ்சம் தாமதமா இருந்துச்சு பாருங்க. இப்ப எல்லாம் அவர் பாருங்க இந்த வக்ர நிவர்த்தி ஆகி ரெண்டாம் பாவத்துல உட்காந்துருக்காரு ஜனவரி மாசத்துல. படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். கரெக்டா ஜனவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி தடை கிடையாது. கல்வியில அதிக மதிப்பெண். இனிமே இனிமே கல்வியில அப்படியே பேச்சு பயங்கரமா பேசுவீங்க. அந்த பேச்சுத்தன்மை அறிவுத்தன்மையை பயங்கரமா இருக்கும். ஏன்னா புதன் தானே அறிவு கிரகம், அவர் தான் குருவுடைய வீட்டுல உட்காந்துக்காரு. அப்புறம் உங்க பேச்சு எப்படி ஒருத்தரை புண்படுத்தாம நீங்க பேசுவீங்க. அப்ப படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு அனுகூலம் வந்துடும். தொழில பிரச்சனை, தொழில கலகம், தடை தாமதம் தான் அந்த தொழில் உள்ள பிரச்சனை சரியாயிரும். நல்ல ஒரு மாற்றத்தை தொழில அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் தொழில புதுசா ஒரு முதலீடு பண்றவங்க தைரியமா பண்ணலாம். நீங்க எங்கேயாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் கண்டிப்பா கிடைக்குங்க. பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கல, ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்கணுமே, நிறைய பேர் இருக்கும். இல்லைன்னா ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிருப்பீங்க பாருங்க. அந்த கடன் பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி கடன் எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்குங்க. என்னை பொறுத்த வட்டி தொழில் நல்லா இருக்கும், உங்க பெருங்கொண்ட பணமும் கிடைக்கும். கடன் போய் லோன்ல பேங்க்ல கேட்டாலும் அந்த லோனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் மூலமாக அந்த செவ்வாய் குரு இணைஞ்சிருக்கனால அந்த கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை எல்லாமே சரியாகும் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நண்பர்கள் மூலமாக நிறைய உதவி கிடைக்குங்க, எடுத்துக்கலாம். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கும் பாருங்க. என்னை பொறுத்தவரை எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். நீங்க எதிரே பார்த்துக்க மாட்டேங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமைய போகுது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். கூட்டு தொழில் நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. கூட்டு தொழில் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமே கூட்டு தொழில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா வரணும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து நேரா ரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு, அதனால சொல்றேன். அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் தைரியமா பேசுங்க. நிறைய பேர் திருமணத்தில் உள்ள பிரச்சனை கலகங்கள் சரியாகும். திருமணம் நடக்காதவங்களாம் திருமணம் கண்டிப்பாக நடக்கணும். ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்துக்குள்ளாக உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்க்கிறாரு. அதனாலதான் திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். உங்களுடைய ராசி அதிபதியோட இந்த சுக்கிர பகவான் இணைகிறாருங்க. கரெக்டா மார்கழி பதினெட்டுக்கு அப்புறம் பேச்சை பேசுங்க, சூப்பரா இருக்கும். சாரி, ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் திருமண பேச்சை பேசுங்க, கரெக்டா இருக்கும். திருமணம் பண்ணாலும் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிரும். திருமண வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் சரி, அது நிவர்த்தி ஆகும். சந்தோஷமா தம்பதிகள் வாழ்வாங்க. கோர்ட்டுக்கு பிரச்சனை சரியாகும். இரண்டாவது திருமணம் பண்றவங்களுக்கும் இரண்டாவது திருமணம் நிறைய பேர் நடந்துடும். இரண்டாவது திருமணம், காதல் திருமணம்னா பாருங்க கைக்குடி வரும் பாருங்க நிறைய பேருக்கு. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன், காதல் திருமணம் சக்சஸ்.
நல்லா அனுகூலமாக அமையிறது. நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த பிளான் இருந்தால் ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் வாங்கலாம். ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் வண்டியை மாற்றுறது, வீடு லோனு அப்ளிகேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, இந்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய ஒரு யோகத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார். வீடு இடம் பூமி சம்பந்தமாக நிறைய அனுகூலம் கண்டிப்பாக அமைச்சிரும். அரசியல்வாதிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரை நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்தாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி share marketing business, real estate business, அரசியல் பிஸ்னஸ் எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்னா சூப்பராக இருக்கும். இதில் முதலீடு பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணலாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெருசாக பிரம்மாண்டமாக தொழில் பண்ணுறாங்க அவங்களாம் பாருங்க நல்லா இனிமே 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 வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு அனுகூலமாக அமைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால. லாட்ரி யோகம் நிறைய நம்மளோட ஜாதகமாக இருக்கிற இந்த லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும் நிறைய பேருக்கு. பதினோராம் வீட்டு அதிபதி ராசி அதிபதி சேர்ந்துட்டாவே பெருங்கொண்ட பணம் வரணும். அதான் சொன்னால உங்கள்ட்ட பெருங்கொண்ட பணம் வரப்போகுது. இப்போ வெளிநாடு வெளியூர்ல வேலை வேலை பார்க்கணும் பாருங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். நிறைய பேர் வெளிநாடு போகணும்னா நிறைய அதுவும் போயிடுவாங்க. நிறைய பேர் வெளிநாடு யோகமும் சூப்பராக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டு கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி இணைகிறார். சுக்கிர பகவான செவ்வாய் இணைச்சிட்டாவே உங்க ராசியிலிருந்து பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக வர்றதுனால அங்கே வெளிநாடு வெளியூர் அமைச்சு கொடுத்துருவார். சிறப்பாக இருக்குது, அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரம். இதுல பிறந்துட்டா என்ன, இவங்களுடைய குணங்கள் பொறுமையான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. விசாகத்துல பிறந்துட்டாவே ஒரு பொறுமையான குணம், அமைதியான சிந்தனை, உங்கள்கிட்ட அனுசரிச்சு போற சிந்தனை எல்லாமே இருக்கும் பாருங்க. உங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்குங்க. தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய குழந்தைகள், இதை பத்தி நிறைய ஒரு திங்க் பண்ணுவார் இவர். இதுலையுமே பெருசா யோசிக்க மாட்டார். எதுலையுமே ஒரு சிம்பிளான ஒரு யோசிக்கக்கூடிய கேரக்டராக இருப்பார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க, ஒரு வெற்றியை நோக்கி போயிட்டே இருப்பார். ஆசிரியர் வேலை பார்க்கறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, பெருங்கொண்ட பணத்தை ஈடுபாடு பண்றது, எந்த ஒரு வேலை பார்த்தாலும் அது உணர்வுபூர்வமாக பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பார். ஒரு தலைமை பொறுப்பு, அதாவது எதுவுமே தன்மானத்தை நிறைய பார்ப்பாருங்க. அந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே மதிப்பு மரியாதை ரொம்ப பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இவங்க எங்கே போனாலும் உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். இந்த விசாகத்துல பிறந்தா அந்த குணங்கள் இருக்கும். குருவுடைய குணம் அப்படியே இருக்கும். குருனா என்ன, நாலு பேருக்கு போதனை சொல்றதுன்னு அர்த்தம். அது மாதிரி அவருடைய குணங்கள் இருக்கும் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் இனிமே உங்களுடைய நட்சத்திர வக்ர நிவர்த்தியானதுனால உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். நல்ல டைம் சூப்பரா இருக்கும். இனிமே குடும்பத்துல கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, குழந்தைகளுக்கு செலவு பிரச்சனை, மருத்துவ செலவு பிரச்சனை எல்லாமே கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் இது எல்லாமே இருந்துச்சு பார்த்தீங்களா, எல்லாமே இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள மருத்துவ மன வருத்தங்கள் எல்லாமே சந்தோஷமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமா நிறைய அனுகூலம் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு உத்தியோகத்துல நல்ல ஒரு முயற்சி கொடுத்துருவாரு. அதே மாதிரி அந்த டீச்சிங் லைன், அதாவது ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை வச்சு பிசினஸ் பண்றவங்க, வட்டி தொழில் பண்றவங்களாம் பாருங்க நல்லா லாபத்தை பார்த்துருவாங்க. இனிமே எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு. மெயினாக உடம்பு பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு வெற்றியை பார்த்துருவீங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம். இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. என்ன விசாக நட்சத்திரம் ஒரு நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி போகக்கூடிய நட்சத்திரமா அமையுது. அடுத்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
இதுலையுமே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடுமையான உழைப்புகளை போடக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்துல. பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. தொழில் நல்லா சிறந்து விளங்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருவார். என்ன பொறுத்த தொழில் சார்ந்த விஷயம் இனிமே தரப்படாது உங்களுக்கு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும் பாருங்க. இனிமே மக்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றியை கொடுத்துரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை அனுகூலமா அமைஞ்சிரும். இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலில் லாபத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமேல் உடம்பு தாக்கங்கள் இருக்காது. அர்த்தாஷ்டம சனி இருக்கு, உங்களுக்கு பாதிக்கும்னு சொல்ல நினைக்க வேணாம். இனிமேல் பாதிப்பு குறைஞ்சிரும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க அனுசத்துல பிறந்தவங்க அந்த ஜனவரி மாசத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டேசத்துல பிறந்தவங்க, இவங்க இவங்களுடைய குணமே எடுத்து பாருங்களேன், பயங்கரமான புத்திசாலிங்க. இதுல பிறந்துட்டாவே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் பாருங்க. கேட்ட நட்சத்திரங்கிறது கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்கள்னு சொல்றாங்க. அப்ப இவங்க எதுலுமே பாருங்க புத்தி அறிவுத்திறன் பயங்கரமா உண்டு. இது மாதிரி உங்க நட்சத்திர அதிக வக்கரமா இருந்தாரா உங்களுக்கு பாருங்க, எடுத்துப்பட்ட பணம், லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் எல்லாமே தடையா இருந்துச்சு. நிறைய கமிஷன் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்களே, கமிஷன் தொழில் நிறைய பேர் பார்ப்பீங்களே, ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்களா கேட்டு பாருங்க. கண்டிப்பா பிரஸ் துறை, அதாவது எழுத்துக்கணி சம்ம பிரஸ் சம்பந்தமா அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, இந்த ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க பாருங்க. புத்தி பயங்கரமா வேலை செய்யுங்க. உங்களுக்கு ஒன்று உங்களுக்கு உங்களுக்கு படிக்காம இருந்தா போல உங்களுக்கு பாருங்க புத்திசாலியா இருப்பாங்க பாருங்க. நல்ல ஒரு டேலண்டான ஒரு பர்சனா இருப்பாங்க அவங்க. சுட்டித்தனமா இருப்பாங்க. விளையாட்டு குணம் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. இது இருந்தாலும் அசால்ட்டா கேர் பண்ணுவார், ஹேண்டில் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். ஒருத்தரை நகைச்சுவை, நிறைய பேர் நகைச்சுவை நடிகராக இருக்கும் பாருங்க. இந்த இந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த பண லாபங்கள் பயங்கரமா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். மூத்த சகோதர உறவு நல்லா இருக்கும். டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் வேலைக்கு உத்தியோகத்துக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம், அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகி வரும் ஜனவரி மாசத்துல. உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வர்றதுக்கு அதிகமாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் தடப்படாது. இனிமேல் நல்ல ஒரு அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உடல் பிரச்சனை இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. தொழில மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. எந்த தொழில் பண்ணாலும் சரி உங்களுக்கு லாபம் உண்டு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிறப்பான பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.